எவன்கார்ட் மிதக்கும் ஆயுத களஞ்சிய சாலை தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணை அறிக்கையை குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்று நீதிமன்றில் சமர்ப்பித்தது. கடந்த ஆறாம் தேதி கடற்படையினரின் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட எம் வி எவன்கார்டு என்ற கப்பல் தொடர்பாகவே இந்த விசாரணை முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
கடற்படையினரின் கட்டுப்பாட்டில் இருந்த நிலையில் மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு ஒப்படைக்கப்பட்டுள்ள எம் வி அவன்கார்டு என்ற கப்பல் இன்னும் காலி துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டுள்ளது. இந்த கப்பலில் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிகள் ஐநூற்று நாற்பத்தி ஒன்பது, எஸ் எண்பத்தி நான்கு ரக துப்பாக்கிகள் இருநூற்று அறுபத்தி நான்கு, இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான துப்பாக்கி ரவைகள், இருபத்தைந்து பாதுகாப்பு தலைக்கவசங்கள் மற்றும் இருபத்தைந்து போர்வைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணை அறிக்கை இன்று காலி நீதவான் நிலுப்புலி லங்காபுரவிடம் கையளிக்கப்பட்டது. இதேவேளை சர்ச்சைக்குரிய அவன்கார்ட் கொடுக்கல் வாங்கலில் இடம்பெற்றதாக கூறப்படும் பாரியளவிலான மோசடி தொடர்பில் விசாரணையை ஆரம்பிக்க ஜனாதிபதி ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. எம் வி அவன்கார்ட் கப்பலில் காணப்படும் ஆயுதங்கள் தொடர்பில் மதிப்பீடு செய்யவும் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளதாக அதன் செயலாளர் லெஸ்லி டி சில்வா தெரிவித்துள்ளார். இதற்காக போலீஸ் மா அதிபரின் ஒத்துழைப்பு கோரப்பட்டுள்ளதுடன் ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் போலீசார் குறித்த கப்பலில் விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளனர்.